நண்பர்களே, என் பெயர் DB. ஐயன் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள்கள் பத்தாவது சொல்ல வேண்டும் என்று ஒரு அவா. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும். ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இரண்டு. கற்றதனால் ஆய பயனென்கொல் நற்றறிவார் தொழார் எனின். மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார். நான்கு. தன்னூன் பெருக்கற்கு தான் பிறிது ஊனுண்பார் எஞ்ஞானம் ஆளும் அருள். ஐந்து. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆறு. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஏழு. தொட்டனைத்தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தூறும் அறிவு. எட்டு. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஒன்பது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பத்து. என்பிலதனை வெயில் போன காயுமே அன்புள்ளதனை அறம். நன்றி.